அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, மற்றொரு அந்த கொரைசா அந்த கேஸு. அவர் சொன்ன சிம்டம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த அதே கேசஸ் மாதிரியே ரூமில் வந்து அக்ரவேட் ஆகுது, வெளியில் வந்து அவுட்டோரில் எனக்கு தொந்தரவு இல்லை, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ அதே மெடிசனை கொடுக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அசோசியேட்டடாக வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, இல்லை அவரோட காசு என்ன சொல்கிறாரு அப்படின்றத பொறுத்து. அவர் சொன்னது வந்து ஹை ரிச் ஃபுட்டு, அந்த மாதிரி பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மொதல் நாள் வந்து பீஸா, அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு கம்ப்ளைண்ட் அக்ரவேட் ஆன மாதிரி ஆச்சு. ஆரம்பிச்சதே அக்ரவேட் அப்படின்றத விட ஆரம்பித்ததே அதுக்கப்புறம். அப்புறம் வந்து எனக்கு சரியாக செரிக்கலை, பசி இல்லை, அதோடு சேர்ந்து அந்த மூக்கு ஒழுகிறதும் ஆரம்பிச்சிச்சு, ஃபுல்லாக தண்ணியாக ஊற்றுது, அந்த ட்ரெஸ் எல்லாமே வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி ஒரு சளி கெட்டார் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம கேஸ் எடுக்கும்போது நெர் ரெப்பர்ட்ரியில் வந்து ஸ்டொமக்கில் அப்பிடைட் லாஸ்ட் கொரைசா டூரிங் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரெமடிஸ் இருந்தது. அது போய் 2 ரெமடி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அந்த 2 ரெமடியுமே ஃபுல்லாக படிக்கும்போது தான் தெரியும். அப்போ படிச்சுட்டு நமக்கு வந்தது வந்து அலியம் சிப்பா கிடையாது, அடுத்த ரெமடி தான் வந்தது. அந்த ரெமடி கொடுத்தோன்னா இப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது ரிச் ஃபுட்டு அதுதான் ரீசன். அதுக்கப்புறம் வந்து கொரைசாவோடு சேர்ந்து நமக்கு வந்து அந்த லூஸ் ஸ்டூலு, இன்டைஜஷன் அதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அலியம் சிஃபா வந்து கவர் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட்டு ரெமடியை கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது அப்படின்றதுனால நம்ம 200 இல்லாட்டி 1 ml அந்த மாதிரி கொடுக்கலாம். வாட்டர் டோஸில் கொடுக்கும்போது நமக்கு இம்மீடியட்டாக வந்து ரிசல்ட் தெரியும். அப்போ வந்து 200ல் 2 பில் வந்து ஒரு ஒரு 2 200 ml 200 ml பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளரில் வந்து 2 பில் போட்டுட்டு அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் குடிக்க சொன்னோம். அப்புறம் வந்து ஒரு half an hour to 1 ஹவரில் வந்து கொஞ்சம் நல்லா தூங்க ஆரம்பித்தாங்க பேஷண்ட்டு. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் டயரியா ஸ்டாப் ஆகிடுச்சு, அந்த கொரைசாவும் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால தான் ஒருத்தவங்களுக்கு வாங்கி வச்சிருந்த ஹோமியோபதி மெடிசனை வந்து இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணலாமா, எனக்கும் அதே மாதிரி தான் சளி இருக்குன்னா அதே மாதிரி சிம்டம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கொரைசா இல்லை ஏதாவது துன்பம் வரும்போது அதோடு சேர்ந்து நம்மளுடைய ஃபிசிக்கல் ஜென்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பசி, தண்ணி தாகம், யூரின் போகிறது, டாய்லெட் போகிறது, தூக்கம், வேர்வை, அதிலெல்லாம் என்ன மாற்றம், அது வந்ததுக்கப்புறம் அதோடு சேர்ந்து அசோசியேட்டடாக வேறு என்ன சிம்டம் இருக்குது அப்படின்றத பொறுத்து மெடிசன் மாறும். ஸோ ஏற்கனவே இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்த மெடிசனை போட்டு பார்க்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. போட்டு பார்த்துட்டு அது என்ன மெடிசன் அப்படின்றத சொன்னீங்கன்னா அந்த டாக்டர்கிட்ட சொல்லும்போது ஓகே, இது ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ரெமடிக்கு இன்னும் வந்து அவங்களுக்கு இன்னும் ஸ்பெசிஃபிக்காக போயிட்டு அவங்களுக்கு வந்து வேறு என்ன சிம்டம் இருக்குது, என்ன முக்கியத்துவமாக சொல்கிறாங்க, என்ன ஆல்டர்ட் சிம்டம் சொல்கிறாங்கன்றதை பொறுத்து நம்ம மெடிசன் மாற்றி கொடுக்கும்போது ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.